வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மகர ராசியில் இருக்கார். அதாவது ராசிக்கும் ஆறாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மகர ராசியில் இருக்கிற இந்த நேரத்தில் பாகிஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடையுது. அப்போ வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. மங்கள ஓசை அப்படிங்கிறது நிச்சயமாக வீட்டில் கேட்கும். அதேமாரி நிறைய காரிய தடைகள் அப்படிங்கிறது வீட்டில் இருந்திருக்கும். நான் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா என்ன நம்ம வீட்டில் வந்து ஒன்றுமே நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குது, அதேமாரி எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருக்குது, சாதாரணமாக ஒரு விஷயத்தை செய்யவே முடியலையே, எதா இருந்தாலும் ஏகப்பட்ட தடை தாமதம், நிறைய பேரோட கண் திருஷ்டி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் தொடங்கின உடனேயே உங்களுக்கு மாறிடும். அப்போ வீட்டில் இது வரைக்கும் நடக்காமல் இருந்த சுபகாரியங்கள் எல்லாமே இதுக்கு மேலே நடக்கும். அதோட செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்துருக்காரு, சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறதும் கொடுக்குது. அதனால் உடன்பிறப்புகள் வழியில் நிறைய நல்ல சம்பவங்கள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உடன்பிறப்புகள் இருப்பாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் ஊரில் கெட்ட பேர் வாங்கிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. பார்க்குறவன் நம்மள சொல்லுவான், என்னடா அவன் தம்பி இப்படி சுற்றிட்டு கிடக்கான், என்னடா அவங்க அண்ணன் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கான்னு. இதனால் நம்மளால் வந்து ஒரு விதமான சலிப்போடு இருப்போம். இவனாலேயே எனக்கு பெரிய தொந்தரவாக இருக்குது, எங்கேயும் ஒரு வேலைக்கு போய் தொலைய மாட்டேங்கிறான், நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாற்றுறேன், இவன் கொஞ்சம் நமக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணான்னா நல்லா இருக்குமே அப்படின்னு இருந்தவங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் நல்ல வேலை கிடச்சி போயிடுவாங்க. அதுமாதிரி சில பேரை பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளுக்கு திருமணம் ஆகாமலே இருந்திருக்கும். ரொம்ப நாளாக வரன் பார்த்துருப்பீங்க, ஒரு மாப்பிள்ளை பார்த்துருப்பீங்க, அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ கிடைக்காம போயிடும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா தம்பிக்கோ அண்ணனுக்கோ ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க, கிடைக்காது. வீட்டில் பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு நம்ம எப்படா கல்யாணம் பண்ணுறது, வீட்டில் என்னோடய வயசில் மூத்தவன் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் ஆகலை, நான் எப்படா கல்யாணம் பண்ணுறது, இப்படி உடன்பிறப்புகளால் தடை தாமதமாக ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் இதுக்கு மேலே நல்லபடியாக நடக்கும். அப்போ கூட உள்ளவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக செட்டில் ஆக போகுது அப்படிங்கிறதான் சொல்லுது. அதோட பார்த்தீங்கன்னா மாதம் தொடங்கி எட்டாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு. ராசிக்கு அதிபதி ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்படிங்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணல, நம்ம யாரையும் ஏமாற்றலை, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். அதனால் பக்கத்து கடைக்கு வியாபாரம் பாதிக்குதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு பத்து ரூபா லாபம் போதும், நான் பத்து ரூபாய்க்கு விற்கிறேன், உனக்கு கூட லாபம் வேணா நீ கூட வச்சு விற்றுருப்போம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் என் வேலையில் நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. காசு பணம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாகவே கிடைக்கும். அதுமாதிரி நிறைய தொழிலில் புது யுக்திகள் எல்லாம் புகுத்துவீங்க. வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. அது மாதிரி கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பீங்க.
எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்தோம்னா நம்ம அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் அப்படி தான், ஒரு பொருளை எடுத்தால் எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. ஓரளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செய்து முடிக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அது வந்து இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கும். அதுமாரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் மேலிடத்தால் கொஞ்சம் அனுகூலம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஒரு கட்சியில் இருக்கேன் அப்படின்னா மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும். திடீர்னு ஒரு பெரிய பொறுப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சூழல் அப்படிங்கிறதுலாம் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதோட ராசிக்கு பத்தாம் வீட்டில் தொழிற்ஸ்தானத்தில் சூரியனும் இருக்கார், சனியும் இருக்கார். அப்போ இந்த சூரிய சனி சேர்க்கை என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேசாக மருத்துவ செலவுகளை கொடுக்கும். கொடுக்காமலாம் இருக்காது. அதை நாம் அப்படிலாம் சொல்லிட முடியாது, கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஆவாத கிரக சேர்க்கை. அதனால் கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த ஊருக்கு போகலாமா அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. சில பேர் இங்கேருந்து வெளிநாடுக்கு போகலாமா அப்படிங்கிறதையும் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. ஆக மொத்தம் கடல் கடந்து போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் சனியை விட்டு பிரிஞ்சு மீனராசிக்கு போயிடுறாரு. அப்பா ஒரு பகை கிரகம் பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப பதினஞ்சாம் தேதி செவ்வாய் கும்பராசிக்கு வந்து சனியோட சேர்றாரு. இப்போ இந்த ரெண்டு பகை கிரகங்களும் சேர்ந்து எந்த இடத்துல சேருது? தொழிற்ஸ்தானத்தில் சேருது. அப்போ ஒரு பெரிய கண்டம் அப்படிங்கிறது இருக்கா ஜோசியரை அப்படின்னா, நம்ம தொழிற்ஸ்தானத்தில் இந்த பாவ கிரக, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாத கிரகங்கள், பகை கிரகங்கள் சேருது அப்படிங்கும்போது புது தொழில் தொடங்கிட வேண்டாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏதாவது தொழில் வச்சுருக்கேன், அதில் வேறு ஏதாவது விரிவாக்கம் செய்கிறேன், இன்னும் பத்து ரூபா கடன் வாங்கி முதலீடு போடலான்னு இருக்கேன், அப்படி யோசனை இருந்ததுன்னா இப்போ வேண்டாம். அது வந்து ஒரு பெரிய கண்டம் வந்து உங்களுக்கு நீங்கிறது தான். நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அது தேவையில்லாத நட்டமாகவும் போகும் வரும். அப்போ தொழிலில் புது முயற்சி அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். அதுமாரி கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னா யாரும் இந்த வாடிக்கையாளர்களை சேர்க்குறதோ, வாடிக்கையாளர்களை இந்த மாதத்தில் விலக்கி வச்சுட்டு நான் தனியாக வரேங்கிறதோ அப்படிங்கிறது எந்த மாதிரியான முடிவுகளும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்கவே கூடாது. அதில் வந்து கொஞ்சம் உறுதியாகவே இருந்துங்க. அதோடு பார்த்தீங்கன்னா மொதல் மாதத்தை தொடங்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் புதன் சனியோடு இருக்கார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர் தான், தனஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் வந்து தொழிலில் இருக்கிறப்ப லாபம் நல்லா இருக்கும். அப்போ இந்த சூரியன் சனி சேர்க்கை பதினாலு நாள் நாளைக்கு இருக்குது பார்த்தீங்களா, அப்போ கூட புதன் இருக்கிறாருங்கிறதால பெருசாக பாதிக்க விட மாட்டார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஏன்னா ஏழாம் தேதி வரைக்கும் அங்கேருந்து அவர் வந்து ஓரளவுக்கு சரி பண்ணிடுவார். அப்போ ஏழு டு பதினஞ்சு சூரியன் சனி சேர்க்கையால் பாதிப்பு, பதினஞ்சுக்கு மேலே செவ்வாய் சனி சேர்க்கையால் பாதிப்பு. அப்படி பார்த்தா எந்த ரூபத்துலையும் நீங்கள் தொழிலில் புது முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். இதுமாதிரி வேலைக்கு ஆள் வைக்கிறது, புதுசாக ஆள் நியமனம் பண்ணுறது, பழைய ஆட்களை நீக்கிறது, இந்த மாதிரி எந்த முடிவுகளும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எடுக்க வேண்டாம். என்ன செய்கிறீங்களோ அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. இது மாதிரி விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முதல் பதினான்கு நாட்கள் ரொம்ப உச்சம். செவ்வாய் சாதகமாக இருக்கார். அதோட சுக்கிரனும் ஏழாம் தேதி வரைக்கும் சேர்ந்துருக்காரு. இது எல்லாம் சேர்ந்து விவசாயத்துறை செழிக்க வைக்க போகுது. ஆடு வச்சுருக்கேன், மாடு வச்சுருக்கேன், கோழி வளர்க்குறேன், இல்லை ஏதாவது ஒரு பண்ணை தொழில் பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணை தொழில் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே காசு பணம் பத்து ரூபா கூடுதலாக கிடைக்கும். விவசாயத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த குறுகிய கால பயிர்கள் இருக்குது பார்த்தீங்களா, காய்கறி, பழம், கீரை, இந்த மாதிரி குறுகிய கால பயிர்கள் மூலமாக கூடுதல் வருமானம் கிடைக்கும். சிலருக்கு எண்ணெய் வித்துக்கள் மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நமக்கு எந்த விதமான உரம், ஒரு பூச்சி மருந்து, ஒரு இடுபொருள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தட்டுப்பாடு இல்லாமல் இந்த மாதத்தில் கிடைக்கும். விவசாயிகள் பயப்பட வேண்டியதில்லை. இது மாதிரி விளைஞ்ச பொருட்களுக்கு உண்டான விற்பனை விலை அப்படிங்கிறதும் சந்தையில் சாதகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதால விவசாயிகளுக்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது தான். லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதால யாராவது ஒரு குறுக்கு வழியை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம் அப்படின்னு. குறுக்கு வழியில் போகிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டாம், அது தேவையற்ற சர்ச்சைகளை கொடுக்கும். விரயத்தில் குரு இருக்கார். காசு பணம் பத்து ரூபா செலவு வந்தாலும் கூட சுப செலவுகளாக தான் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மொத்தத்தில் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியும் செவ்வாயும் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு கண்டம்தான் அப்படின்னாலும் கூட பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தில் சேருது அப்படிங்கிறதால பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பிரச்சனைனாலும் உடனே மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்துருங்க, அதுதான் நல்லது. மற்றபடி தினமும் குளிச்சுட்டு விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழை பாலைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு வாங்க. இதை செஞ்சாலே இந்த மார்ச் மாதம் நல்ல மாதமாக இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.